என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு.
இங்க அதாவது சந்துல பந்து விளாட்றவன பார்த்துருக்கோம், பொந்துல பந்து விளாட்றவங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய இருக்காங்க.
வேணாம்டா வேணாம்டா வேணாம்டா.
சின்ன கேப் கிடைச்சா கூட அதுல எப்படி விளாடுறது பூந்து. நடக்கு. ஒரு தடவை டான்ஸு நடன நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு முன்னுக்கு ஒரு பெரிய டெம்போ லாரி வந்து நிறுத்திருக்காங்க.
தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். போ.
மறைச்சு, ஹலோ யாருங்க அந்த லாரி எடுங்க, ஒண்ணுமே பார்க்க முடியல. ஏன் டான்ஸ் நிகழ்ச்சி நடக்கும்போது எதுக்கு டெம்போ லாரி வந்து நிறுத்திருக்கீங்க?
இப்படி கேளு.
சும்மா இருங்க, அவர் தான் டான்ஸ்ல ஒரு டெம்போ வேணும்ட்டாரு. டெம்போன்னா நல்லா எனர்ஜி ஆடன்னு சொல்லுது.
பாத்திரமாவது கொடுங்க சார்.
பெரிய பாத்திரம் உனக்கு பெரிய பாத்திரம்னா நாங்க ரெடி பண்ணிட்டோம்.
நான் வந்து என்ன கேக்குறேன்னா, ஆக்சுவலி படத்துல எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுங்கன்னு கேக்குறேன்.
அப்படி கேளு.
சொல்லுடிய கருப்புட்டி
தெரியாது.
யாரு எத்தனை
மாப்பிள, நீங்க எத்தனை கேஸ்ல அட்டன் பண்ணிருக்கீங்க?
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
நீங்க ஏதாவது கேஸ்ல மாட்டிருக்கீங்களா?
மாமா மாமா, ஒரு இடத்துல நின்னு கேட்கலாம்ல, இப்படி குறுக்கு குறுக்கு நடந்தா எப்படி?
இதாயா குறுக்கு விசாரணை.
என்ன கேள்வி கேக்குறீங்க? ஒரு மனசாட்சியோட கேக்குறீங்களா? நீங்க ஒரு மனசாட்சியோட கேள்வி கேக்குறீங்களா? வாய் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டா அப்புறம் வாய் இருக்குன்னு நானும் பதில் சொல்றேன், தப்பா போயிடும். அப்புறம் வேற மாதிரி ஆகி போயிடும், தப்பா போயிடும்.
டீயை ஊற்றி கொடுத்தோன்னே ஒரு டீயை வாங்கி வாயில் ஒரு வாயில வைக்க போறார். நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கெல்லாம் ஒரு மீசை.
அடே அப்ப எல்லாம் சிரிங்க.
பெரிய நக்கீரன் கோவாலு கைத்தண்ணி மீசை. என்ன என்னடி டீயை குடிக்கவா என்ன செய்ய? ஆமா, எல்லாம் டீ குடிக்காட்டு நாடு நட்டமாத்தான் போக போகுது.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
அடுத்த வாய் வைக்க போறேன், அதுல பேண்ட்டு பெல்ட்டு, நீ உழைச்ச உழைப்பு. நானா இருந்தா மருந்து குடிச்சு செத்திருப்பேன். என்னடி என்ன எதிர்த்த வீட்டுக்கார உன்னை மாதிரி ஆம்பளை தானே, எப்படி போறேன் பாரு டூ வீலர்ல.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம்?
நீ எல்லாம் வெக்கம் கட்டு போய் டூ வீலர் தானே உனக்கு, அதோ நிறுத்து. மறுநாள் கந்து வட்டிக்கு வாங்கி டூ வீலர் வாங்கி பின்னாடி உட்கார வச்சு பயங்கர ஸ்பீடாக போகிறேன்.
தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். போ.
போகும்போது அவன் எண்ணம் பூரா எதில் இருக்கு, கிளர்ச்சியை கூட்டும் போதெல்லாம் என்னைக்கு டியூ டேட்டு வருதோ.
சாம்பார்
என்னைக்கு வந்து வண்டியை தூக்கிட்டு போறாங்களோன்னு பயத்திலே ஓய் மோதி குடும்பமே நாசமா போயிட்டாங்க. எதுக்கு சொல்றேன்னா போதும் அப்படின்ற மனசு பல பேருக்கு வராது. வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாங்க, ஆனால் அந்த சின்ன வீட்டு பிரச்சனை மட்டும் இருக்கக்கூடாது.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, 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 வேணாம்டா.
பெரிய தொந்தரவான விஷயம். அதான் ஆறுதல். ஏன் எது சின்ன வீடு வச்சிருக்காரு, அவர் சின்ன காலனியே வச்சிருக்காரு.